கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுபாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. காலை எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை நவமி. விசாக நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் அனுச நட்சத்திரம். தியாகியம் பதினெட்டு புள்ளி மூன்று ஐந்து நாளிகைக்கு மரண யோகம், ஏழு புள்ளி இரண்டு ஒன்பது நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று நவமி. திருக்கோகர்ணம், காளஹஸ்தி, ஸ்ரீசைலம், திருவைக்காவூர் இத்தலங்களில் சிவபெருமான் விழா தொடக்கம். காலக்காடு சக்தி வாகீஸ்வரர் தெப்போற்சவம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரேவதி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். திதி நவமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை முப்பத்தி மூன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் புகழ், ரிஷபம் லாபம், மிதுனம் திறமை, கடகம் வெற்றி, சிம்மம் இரக்கம், கன்னி குழப்பம், துலாம் பரிசு, விருச்சகம் நன்மை, தனுசு சாந்தம், மகரம் உயர்வு, கும்பம் கவலை, மீனம் பயம்.